எப்படியோ நன்றி நன்றி. வேற என்ன விசேஷங்கள் நண்பர்களே? நீங்கள் தான் சொல்லணும், சொன்னீங்கன்னா நல்லது. ஏன்னா எனக்கும் வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, நானும் கிளம்பணும், வேலைக்கு போகணும். ஸோ நான் என்னோடய வேலைகள், இந்த நான் வந்து ஒரு பெட் லவ்வர்னால அதுக்குள்ள வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறட்டு முடிச்சுட்டு போக கிடைக்கட்டும். அந்த இடையில சரி லைவ் வந்துடுமே அப்படின்னு இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒன்றும் இதுலலாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி வருமானம் ஒன்றும் எனக்கு ஒன்றும் வரல. ஸோ இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்படிங்கும்போது நீங்கள் இப்போ எனக்கு எவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அதுதான் எனக்கு நல்லது. ஓகேங்களா? நெடில் bro, okay okay, orange okay, smile அடிபொலி. Thank you sister, நன்றி நன்றி நன்றி. Love you. Labrador பிடிக்குமா ப்ரோ உங்களுக்கு? டாகா? லேப்ரடர் அது டாக்கா இது? ஸோ நான் வந்து பப்பி சொல்லுவாங்களா, பொமேரியன் தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த இருக்கார் இல்லையா, ஸோ இவர் இது நான் வளர்க்குறேன். ஸோ அது போக rabbit நான் பிக்சரில் பார்த்துருப்பீங்க. ஸோ அது பார்க்க நல்லாயிருக்கும், பட் அது காஸ்ட்லி. ஸோ அந்த அளவுக்குலாம் நான் இல்லை. பட் அந்த நாய் எனக்கு பிடிக்கும். நீங்கள் அது வளர்க்குறீங்க போல், அதான் கேட்குறீங்க. Okay super. எனக்கு பெட்டு எல்லாமே பிடிக்கும். ஸோ வளர்க்குறதுக்கு முடியாதனால அதெல்லாம் இருக்கும். ஸோ என்னால் முடிஞ்சதை மட்டும் இப்போதைக்கு இருக்கேன். இதுவுமே ஒருத்தவங்க எனக்கு அவங்களால முடியலை, அவங்க ரெண்டல் வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ அதனால் ஓனர் திட்டுறாரு. ஸோ அதனால் என்னால் ஒன்றும் செய்ய முடியல. ஸோ விருப்பப்பட்டு வளர்க்குறவங்ககிட்ட தான் நான் கொடுக்கணும்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் நான் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு அது ஃப்ரீயாக கிடச்சிது. ஸோ அவங்க பேர் பப்பு. அதனால் ஸோ இதெல்லாம் நான் மொதல் வச்சுருந்த முயல் கூடோட நிறையா வச்சுருந்தேன். ஸோ இப்போ அங்கே 2 2 4 6 மொத்தம் 8 கூண்டு இருந்தது. அப்போ அந்த 2 கூண்டை வச்சுட்டு இப்போ இந்த 2 கூண்டு இத்து போச்சு. இரும்பு போட்டதுனால பார்த்தீங்களா இத்து இதாகிடுச்சு. ஸோ அதனால் கொடுத்துட்டு கம்மி பண்ணிட்டேன். கம்மி பண்ணிவிட்டு ஸோ இது கிடக்கு, ஃபியூச்சரில் ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு. தெய்வ குணம் ப்ரோ உங்களுக்கு மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். நன்றி நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஆரஞ்சன், நன்றி. கடவுள் கொடுத்த குணம் அவ்வளோதான். நம்ம இதில் புகழ்றதுக்கு ஒன்றும் இல்லை. எதை வச்சு சொல்கிறீங்கன்னு தெரியல. நன்றி நன்றி, இப்படியே இருக்கணும்னு வேண்டிக்கோங்க, அவ்வளோதான்.
நீங்க தான்ப்பா என் நம்பிக்கை, உம்மையன்றி வேறு துணை இல்லை. நீங்க தான்ப்பா என் நம்பிக்கை, உம்மையன்றி வேறு துணை இல்லை. அதனால இந்த குணம் வந்து கடவுள் கொடுத்த குணம். ஸோ இது இப்படியே இருக்கணும், கடைசி வரையும் இப்படியே இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. அதுதான். ஸோ ரொம்ப நன்றி அரஞ்சுன், நன்றி நன்றி, thank you so much. நிறைய பேர் கேலி கிண்டல் பண்ணுற நேரத்திலும் நீங்கள் இந்த மாதிரி ஆட்களும் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், நல்லது. அழகான பாடல், நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. இங்கே என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சி பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், நல்லது நல்லது நல்லது. ஆமாம், நிறையா எதிர்ப்புகள் இருந்தாலும் நம்மளை பாராட்டுறதுக்கு 2-3 பேர் இருந்தாலே அதுவே அதை பிடிச்சிட்டு நம்ம ஓடிடலாம். ஸோ கேலி கிண்டல்லாம் தூர வச்சுட்டு பாசிட்டிவாக எடுத்துகிட்டு நம்ம போய்கிட்டே இருந்தோம்னா நல்லா இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தான் பாசிட்டிவாக எடுத்து போய்கிட்டே இருக்கேன். ஸோ எல்லாம் உங்களை நம்பி, உங்களை தான் முழுக்க முழுக்க நம்பி போய்கிட்டு இருக்கேன். ஸோ நான் இப்படி இருக்கிறது யாருக்கும் பிடிக்காது. அப்படிங்கும்போது நான் மட்டும்தான் இதில் ஃபுல் எஃபெக்ட் போட்டு என்னால் முடிஞ்சதை சின்ன சின்ன video நம்மளால் உட்காந்து இது பண்ண முடியல, இதுக்காக பொழுதன்னைக்கு செலவு பண்ண முடியல அப்படிங்கும்போது என்னால் முடிஞ்சது எப்படி எப்படிலாம் போடணுமோ போட்டுக்கிட்டு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை என்னோட ஒரு ஹாப்பினஸ்க்காக இதை பண்ணிகிட்ருக்கேன். அதனால்.